வணக்கம் நேயர்களே, இது உங்கள் முரசு டிவியினுடைய சினி அப்டேட். வரலாறு ajith விடாமுயற்சி ட்ரெய்லர்ல ரசிகர்களை ஆழ்த்தின அந்த நபர் யார் அப்படின்னு பார்ப்போம். ajith குமாரோட நடிப்புல உருவாகின விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பையே பெற்றிருக்குது. மொத்தமா 2 நிமிஷங்கள் 21 நொடிகள் இடம்பெற்றுள்ள இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது பிரேக் டவுன் படத்தோட தழுவல்னு சொல்லி ரசிகர்கள் கூறி வராங்க. ட்ரெய்லர்ல ஒரு ஷாட்ல நீளமான முடியோட ஒரு ஆள் இருக்கிற மாதிரி ஒரு காட்சியும் கூட வருது. மேலும் அது ajith என்று சொல்லி இணையவாசிகள் சிலரும் ajith இல்லை என்று சொல்லி அதுல பாதி ரசிகர்களும் கூட தெரிவிச்சு வராங்க. இது ஒரு விவாதமா கூட கிளம்பி இருக்குது. லைகா தயாரிப்புல ajith, Trisha, Arjun, Regina, ஆரவ் உள்ளிட்ட பலரோட நடிப்புல உருவாகி இருக்கிற படம் தான் இந்த விடாமுயற்சி படம். இந்த படம் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக உருவாக்கப்பட்டு வரும் நிலையில பிப்ரவரி 6ஆம் தேதி உலகம் முழுவதுமே ரொம்ப பிரம்மாண்டமா ரிலீஸ் ஆக இருக்குது. படக்குழுவோட தரப்புல இருந்து முதல்ல இந்த ஆண்டு பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக இருக்குதுன்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு சில தவிர்க்க முடியாத காரணங்களால படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் செய்ய முடியாதுன்னு சொல்லி படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. இதனால படம் எப்ப ரிலீஸ் ஆகும்னு சொல்லி கேள்வி பலருக்குமே இருந்தது. தற்போது படத்தை ரிலீஸ் செய்யறதுக்கான அனைத்து வேலையுமே முடிஞ்சு படம் ரிலீஸுக்கு தயாராகியும் இருக்குது. குறிப்பா படத்தை சென்சார் பணிகள் முடிவடைஞ்சிட்டதாகவும் அதனாலதான் படம் ரிலீஸ் ஆன தேதியை படக்குழு அதிகாரப்பூர்வமாகவும் அறிவிச்சிருக்கிறதாவுமே தெரிவிச்சிருக்கிறாங்க. ட்ரெய்லர்ல 1 நிமிஷம் 18 நொடி எனும் போது நீளமான முடியோட ஒருவர் கையில சிகரெட் பிடிச்சு கொண்டிருக்கிறாரு. அவரை பார்த்தாலே ajith போலவே தெரியுது. ஆனா விடாமுயற்சி படத்துல அஜித்துக்கு சில லுக்குகள் இருப்பது ட்ரெய்லரை பார்க்கும்போதே தெரியுது. படத்துல முக்கியமான கதை நடைபெற காட்சிகள்ல அஜித்தோட லுக்குகளும் கூட மாறல. அதுதான் படத்தோட போஸ்டர்லயும் சரி, டீசர்லயும் சரி, இப்ப ட்ரெய்லர்லயும் கூட அதிகமா இருக்குது. இப்படியான ஒரு நிலையில சிகரெட் பிடிச்சு கொண்டு நீண்ட முடிகளோட இருக்கிற அந்த நபர் யார்? ajith தான் சொல்லி சிலருமே குறிப்பாக வரலாறு படத்துல ajith இருக்கிறத மாதிரி இந்த லுக் இருக்கிறதாவுமே ரசிகர்கள் மத்தியில பேச்செழும்புது. மேலும் சிலர் இது ajith kumar இல்ல, இது வேற யாரோ என்றும் பேசிக்கொள்கிறார்கள். இதனால தனி விவாதமே கூட இணையத்துல நடந்து வருது. ட்ரெய்லர் வெளியாகி 1 மணி நேரத்துக்கு மேலாகிட்டது. ஆனா இந்த ட்ரெய்லரை 1.4 மில்லியனுக்கு மேலான ஆட்கள் பார்த்திருக்கிறாங்க. யூடியூப்ல ரொம்பவே ட்ரெண்டிங்கான இடத்துலயும் கூட இந்த ட்ரெய்லர் இடம் பிடிச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமலுக்கு விடாமுயற்சி ட்ரெய்லர்ல விவாகரத்து குறித்து மறைமுகமா ajith பேசியிருக்கிறாராம். அதை யாராவது கவனிச்சிருந்தீங்களா? படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் செய்யப்பட்டு அமோகமான வரவேற்பு பெற்றதடுத்து 12 மணி நேரத்துல ட்ரெய்லரை 7 மில்லியனுக்கும் அதிகமானாக்கள் பார்த்திருக்கிறாங்க. ட்ரெய்லர்ல ajith kumar த்ரிஷாவோட ஒரு டயலாக் பேசுறாரு. அதாவது, எனக்கு இந்த ஜென்ரேஷன் பற்றி தெரியாது கயல், ஆனா நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது வாட்ச் கெட்டு போச்சுன்னா ரிப்பேர் பண்ணுவோம், டிவி கெட்டு போச்சுன்னா ரிப்பேர் பண்ணுவோம், தூக்கி போட மாட்டோம் என்ற டயலாக் ரசிகர்கள் மத்தியில தனி கவனத்தையே ஏற்றிருக்குது. ajith பேசுற இந்த டயலாக் பல உள்ளர்த்தங்களை கொண்டதாவுமே இருக்குது. வழக்கமாவே ajith தன்னோட ரசிகர்களுக்கு பொதுவான ஒரு அறிவுரையை எப்பவுமே கூறிட்டு தான் இருப்பாரு.
அதாவது படிப்பவர்கள் நன்றாக படிங்க, வேலைக்கு போறவங்க இன்னும் அதிகமா உழைங்க, உங்களோட குடும்பத்தை பார்த்துக்கொள்ளுங்க என்பதுதான் இவரோட அறிவுரையாகவும் கூட காணப்படுது. இந்த அறிவுரையை அவர் சமீபத்துல கலந்து கொண்ட கார் ரேஸ்ல போது வீடியோவா வெளியிட்டிருந்தாரு. அதுவும் கூட ரொம்பவே ட்ரெண்டிங்காகவும் பேசப்பட்டிருந்தது. இது தொடர்பான வீடியோ வந்து அதிகமா இணையத்துல வைரலாகி வேகமாகவும் பரவி இருந்தது. மேல குறிப்பிட்டுள்ள விடாமுயற்சி ட்ரெய்லர்ல ajith பேசும்போது டயலாக் குடும்ப வாழ்க்கையோடையும் காதல் வாழ்க்கையோடையும் பொருந்தி பார்க்கும்போது ரொம்பவே கச்சிதமா பொருந்தி அமையுது இல்லையா? அதாவது கணவன் மனைவிக்குள்ள எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதாவது பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு விவாகரத்துக்கு போவோம், எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி எந்த முடிவையுமே எடுக்கக்கூடாது என்று சொல்லாம சொல்லியிருக்கிறாரு ajith. விவாகரத்துன்றது அவரவரோட விருப்ப முடிவு தான். என்றாலுமே சமூகத்துல அது அதிகரிச்சு கொண்டுதான் வருது. அது வீட்டுல பெற்றோர்கள் ஏற்பாட்டுல நடைபெற்ற திருமணமா இருந்தாலும் சரி, காதல் திருமணம் கொண்டவர்களாக இருந்தாலும் சரி. அதே போல இன்றைய காலகட்டத்துல காதலில் இருந்து காதலர்கள் வெளியேறுவது என்பது அதிகரிச்சுதான் காணப்படுது. பேசி புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் காரணங்களாக இருந்த போதிலுமே காதலில் இருந்து வெளியேற இந்த காலகட்டத்துல காதலர்கள் தயங்குறதில்லை என்பதை மறைமுகமா ajith பேசும் டயலாக் அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி இணையவாசிகளும் கூறி வராங்க. இந்த டயலாக் தற்போது பலரோட கவனத்தையுமே ஈர்த்து வருது. அது மட்டும் இல்லாமலுக்கு இந்த டயலாக் கூட அதிகமா பகிரப்பட்டும் வருது. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா தொடர்பான அப்டேட்ஸ்களை தெரிந்து கொள்வதற்கு முரசு டிவியுடன் இணைந்திருங்கள். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா.